திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வைத்து
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அறிவை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு அந்த நால்வரில் திரு ஞானசம்பந்தருடைய திருக்கடைக்காப்பை நம்ம பார்க்க போகிறோம்.
சம்பந்தரோட
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணி
ஏன்னா இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனாலும் முடியல. சில பேருக்கு சொன்னால் தான் தெரியுது, பாட்டை கேட்குற இன்ட்ரெஸ்டில் பார்க்காம போயிடுறாங்க. இது சொல்கிறதையும் ஸ்கிப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இறைவனுடைய திருவருளை பெறுறதுக்கு நாம் வேண்டி கேட்கணுன்றது அவசியம் இல்லை.
திருவள்ள
உங்களுக்கு அந்த திருவருள் பூட்டி இருந்தால் தானே வந்து கேட்பீங்க. இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருஞானசம்பந்தர் தேவாரம் அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க.
பன்னியர்
முதல் திருமுறையில் திருஇராமனதீச்சரம் அப்படின்ற தளத்தில் பண் வியாழக்குறிஞ்சி பதிகை எண் நூற்றி பதினைந்து.
நாதீஸ்வரர்
இது இரண்டாம் பாகமாக போடுறோம். ஏற்கனவே ஐந்து பாடல்களை நம்ம பாடிட்டோம். இப்போ இரண்டாவது ஐந்து பாடல்களை பாட போகிறோம். மொத்தம் பத்து பாடல்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதை பார்த்து பயனடையணும். கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம பதிகத்தை பாடுவோம். வியாழக்குறிஞ்சி பண் விஷ காய்ச்சல்லாம் தீர்க்கக்கூடியது. பண் தெரிஞ்சவங்க அந்த பண்ணில் பாடினீங்கன்னா அந்த பண்ணு பாடும்போதே வேர்த்து கொட்டி எப்படியா அந்த விஷ ஜுரமாக இருந்தாலும் தீர்ந்துடும். இது கண் கண்ட மருந்து. என் கணவருக்கு தீராத நோயில் இருந்தபோது வியாழக்குறிஞ்சி பண்ணில் இருக்கிற பாடலை பாடி என்னுடைய கணவரை நான் மீட்டெடுத்தேன். அப்படி ஒரு நிலையில் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தார். அவருடைய அவ்வினைக்கு இவ்வினையாம் என்ற பாடலை பாடி என் கணவர் நல்லாய் வந்தார். அன்னைக்கு சாயந்தரமே எப்படியோ படுத்து கிடந்தார். இப்படியே பார்த்தா முடியாதுன்னு சொல்லிட்டு எழுந்து உக்காருங்கன்னு சொல்லி திருநீரை பூசி, நானும் திருநீரை பூசின்னு உக்காந்து, உட்கார முடியாது அவரால், உட்காருங்க படிங்க அப்படின்னு சொல்லி படிக்க வச்சு என் புருஷன் அன்றைக்கே எழுந்து உக்காந்துன்னு சீரியல் பார்த்தாருன்னா பார்த்துக்குங்க. அந்த மாதிரி என் பெருமானுடைய திருவருள், சிவபெருமானுடைய திருவருள் பூட்டியிருக்கும். இந்த வியாழக்குறிஞ்சி பண் தெரிஞ்சவங்கெல்லாம் அந்த பண்ணில் பாடினீங்கன்னா பரிபூர்ணமான குணம் அடைவீங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தி மி மிகுந்த பண்ணு இது. வாங்க இப்போ நம்ம பாடலாம்.
ஆறாவது ஆறாவது பாட்டு.
சரிகுழல் இலங்கிய தையல் காணும் பெரியவன் காளிதன் பெரிய கூத்தை அரியவன் ஆடலோன் அங்கை ஏந்தும் எரியவன் இராமனதீச்சரமே. மாறுகிலா மாது ஒரு பங்கன் மேனி நீரு அது ஆடலோன் நீள் சடை மேல் ஆறு அது சூடுவான் அழகன் விடை ஏறவன் ராமனதீச்சரமே. தடவரை அரக்கனை தலை நெறித்தோன் பட அரவு ஆட்டிய படற்சடையன் நடம் அது ஆடலான் நாள் மறைக்கும் இடமவன் ராமனதீச்சரமே. தனம் அணி தையல் தன் பாகன் தன்னை அனம் அணி அயன் அணிமுடியும் காணான் பணம் அணி அரவு அரிபாதம் காணான் இனம் அணி ராமனதீச்சுரமே. தரிபோல் ஆம் சமணர் சாக்கியர் சொல்கொலோ சொல்கொலேல் அறிவோர் அரண் நாமம் அறிந்து உரைமீன் மறி கையோன் தன்முடி மணி ஆர் கங்கை ஏறியவன் ராமநதீச்சரமே.
கொலைகாலே கங்கை ஏரியவன் ராமநாதீச்சரமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி ராமநாதேஸ்வரர் அம்பாள் சரிவார் குழையம்மை. பாருங்க, அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இவருடைய பாடலுக்கு சிவபெருமான் அப்படியே மயங்கிடுவார். எப்படின்னா, நம்ம திருநாவுக்கரசரும் இவரும் போயிட்டு திருமறைக்காட்டில் அந்த கோயில் பூட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக பூட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு
கோயில் ரொம்ப நாளாக மூடி இருக்கும். பின்பக்கமாக தான் போவாங்க. தெருவாசலி.
அவங்க பின்னாடி வழியிலேயே போய் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த திருமறை காட்டுக்கு திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் போவாங்க.
திருவாசகம் இறைவன்
போன போது அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, வாங்க எங்கள் ஊர் கோயில் பூட்டியே கிடக்குது, நாங்கள் பின்னாடி பக்கம்தான் போய் இறைவனை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்வாங்க. அப்படியா, நீங்கள் போய் பார்க்குறீங்கன்றதுக்காக நாங்களும் அப்படி போக முடியுமா? நாங்கள் ஒரு சிவனடியார், அது எப்படி நாங்கள் புற வழியில் போய் பார்க்குறது, நாங்கள் நேர் வழியில் தான் போவோம் அப்படின்னு சொல்லி பூட்டி இருக்கிற கதவை திறக்க இவர் பாடுவார்,
பார்ப்பாரு திருநாவுக்கரசர் பாடு
நான் அவங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவார். அப்போ வந்து நாங்கள் பாடி கதவை திறக்கிறோம் அப்படின்னோடனே ஊர் மக்கள்லாம் கூடிடுவாங்க.
திருஞானசம்பந்தர் ஜனகம் கூட்டிட்டு
இவ்வளோ காலமாக பூட்டி இருக்கிற கதவை திறக்க போகிறாங்களாமே, அது எப்படி அப்படின்னு சொல்லி ஊர் ஜனமே திரண்டு வருது. அந்த அடைஞ்ச கதவு பெரிய நிலக்கதவு முன்னாடி போய் நின்று
பூட்டு பழைய பூட்டு திறக்கணும்.
திருநாவுக்கரசர் பாடுறார், சட்டமின் கதவை திறங்க ஐயா அப்படின்னு சொல்லி பாடுறாரு. நம்ம சிவாஜி திருநாவுக்கரசராக நடிப்பார், ஸ்ரீதர் தான் ஞானசம்பந்தராக நடிச்சிருப்பார்.
நாம சொல்லிப்பார் சின்ன குழந்தை
அப்படி ஒரு அருமையான பொருத்தமான வேடத்தில் இருப்பாங்க. போய் பாடுவாங்க, தாழ் திறவாய் ஆலயமணி கதவே தாழ் திறவாய் அப்படின்னுட்டு. அப்போ பாடின உடனே திருநாவுக்கரசர் பாடுவார் அந்த
பத்து பாட்டு பாடி முடிப்பார். பதினாறாவது பாட்டுக்கு தான் திறப்பு
பதிகம், அதான் சட்டமின் கதவை திறந்தருள வேணும், இந்த மரக்கதவை திறங்க அப்படின்னு சொல்லி பாடுவார். நான் இப்போ பாடினது அது சினிமா பாட்டு, இது வந்து தே தேவாரத்தில் இருக்கிற பதிகம்.
பதிகத்தில் தேவார பதிகம்
அந்த சட்டமின் கதவை திறங்கன்னு சொன்ன உடனே பத்து பாடலும் பாடி முடித்த பிறகு திறப்பார் சிவபெருமான்.
திறந்துருக்காரு.
அந்த பெரிய ஆலய கதவை திறந்த பிறகு எல்லாரும் போய் சாமியை பார்த்து சேவிச்சுட்டு, இப்போ வந்து நான் வந்து இந்த கதவை மூடுறதுக்கு நான் பாடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் பாடுவார்.
எல்லாத்துக்கும் பார்க்கணும். அன்னைக்கு அலங்காரம் பண்ண மாதிரியே இருக்கும். யார் திருஞான சம்பந்தர்
ஒரே ஒரு பாடல் தான் பாடுவார்.
டக்குன்னு முடியும்.
ஒரு பாடல் பாடின உடனே மூடிக்கும். இதை கேட்ட உடனே திருநாவுக்கரசருக்கு பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே மனவேதனை வந்துடும்.
அதுக்கு உள்ளுக்குள்ள
நான் பத்து பாடல் பாடினேன், அதுக்கப்புறம்தான் கதவு திறந்தது.
நம்ம பார்த்தோம்
திருஞானசம்பந்தர் ஒரு பாடல் பாடினாரு, கதவு மூடிக்கிச்சே, என்ன ஒரு கருணை.
பாட்டாரு.
இந்த அளவுக்கு பக்குவப்படுறதுக்கு நான் இன்னும் எவ்வளோ காலம் உழைக்கணுமோ, இறைவனிடத்தில் அன்பு செலுத்தணுமோ தெரியலையே அப்படின்னு மனம் வருந்தி இருப்பார்.
நம்ம எப்போ வரணும் அதே செய்யணுமோ
அப்போ வந்து ஞானசம்பந்தர் கேட்பார், என்ன ஒரே மன உளைச்சலாக்குறீங்க தூங்காமல் அப்படின்னுட்டு சொன்ன உடனே, நாளைக்கு நாம் வேற இந்த கோயிலுக்கு போகணுமே அப்படின்னு.
அப்படின்னு.
இல்லைப்பா, பத்து பாடல் பாடினேன், அதுக்கப்புறம் வேண்டா வெறுப்பாக கதவு திறந்தார் என் பெருமான்.
அவருக்கு மாயவிட்டார்.
நீ ஒரு பாடல் தான் பாடின, கதவு மூடிக்கிச்சப்பா. நீங்கள் வேற ஒன்று, நீங்கள் பாட பாட என் பெருமான் கதவை திறக்க மறந்து மெய் மறந்து இருந்துட்டார்.
அவர் மயங்கிட்டாரு, மயங்கிட்டாரு.
நான் சின்ன பையன் பாடின உடனே சலிச்சு போச்சு போதுன்னு கதவை மூடிட்டார் அப்படின்னுட்டு சொல்லி சமாதானப்படுத்துவார். ஆகையினால அவருடைய குழந்தையா பாவிச்சார். இல்லைன்னா ஊரில் இருக்கிற குழந்தெல்லாம் அழுவுது, பால் எடுத்துன்னு வராரா? ஞானசம்பந்தர் சீர்காழி படித்துறையில் உக்காந்து அழுத உடனே அம்மே அப்பேன்னு அழுத உடனே அம்மாவை அனுப்பிச்சிட்டார்.
பால்
பொற்கிணத்தில் போய் குழந்தை அழுகுது பார், பாலை கொடுத்துட்டு வான்னு. பாலை குடிச்சிட்டு குழந்தை அமுதமாக பொழிஞ்சது. இதெல்லாம் அந்த குழந்தை பாடின பாடல். இதையெல்லாம் பாடுங்க, உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் சிறக்கும், ஞானத்தில் சிறக்கும், வீடே நல்லறமாக வாழும். ஞானசம்பந்தருடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அருணகிரிநாதர் சொல்கிறார் வரிக்கு வரியா, முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர், ஞானசம்பந்தர் தான் முருகப்பெருமான்.
முருகன்
ஞானசம்பந்தர் முருகப்பெருமான் யாரு? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் பிறந்தவர், அழகே உருவா வந்த முருகப்பெருமான்.
சிவபெருமான் பெருமான்
அந்த அழகுல இருந்து வந்த ஞானசம்பந்தர் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. ஞானசம்பந்தரும் அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அடக்கம், ஒரு சின்ன குழந்தை, அப்படி ஒரு அறிவு, அந்த மாதிரி இருக்கிற இவரை இவரை பாடினா முருகரை பாடின மாதிரி அர்த்தம், முருகரை பாடினா இந்த சிவபெருமானையே புகழ்கிறதா அர்த்தம். ஆக மொத்தம் முக்கோண வடிவில் இவங்க மூணு பேரும் இதில் இருக்காங்க. சிவபெருமானும் முருகரும் ஞானசம்பந்தரும்.
சம்பந்தர்
இவர்களுடைய பாடலை எல்லாம் பாடி உங்களுடைய
வேண்டுதல் என்ன?
வாய் மணக்கவும் வாழ்வு மணக்கவும் பாடுங்க, கேளுங்க. நம்மளுடைய தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதையெல்லாம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
சம்பந்த திருவடிகளே போற்றி போற்றி.
எனக்கு பேசவே வாய் வரல, நான் உள்ளுக்குள்ளே போயிட்டேன்னா அதனால அப்படியே ஞானசம்பந்தரையே நினச்சி அப்படி உருகிட்டேன். அவருடைய அவர் அவரை பற்றி பேசணுன்னா எனக்கு அப்படி மெய் மறந்துடுவேன் நான். அவங்களோடையே கூட நிற்கிற மாதிரி ஆயிடுவேன். ஆகையினால என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நான் ஏற்கனவே ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுக்கின்னு பேசுகிறதோ பாடுறதோ கிடையாது. இங்கே வந்து உக்காந்த பிறகு எங்கள் அப்பா என்ன கொடுக்குறாரோ அதை சொல்லுவேன், என்ன பாடணுன்னு சொல்கிறாரோ அதை தான் பாடுவேன். இது இறைவன் கொடுத்த வரம் எனக்கு. சிவபெருமான் அருளிய பேர் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.